Salem online astro TV நேயர்களுக்கு வணக்கம். எப்பவுமே எத்தனை திரைப்படம் எடுத்தாலும் அதில் ஒரு புதுமுகம் அறிமுகம் பண்ணாதான் டைரக்டருக்கு பெருமை. அந்த மாதிரி நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் இன்னைக்கு ஒரு புதுமுகமாக நம்ம ஓமலூரை சேர்ந்த பாலகிருஷ்ணன்கிறவரை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ஐயா அவருடைய அறிமுகமே ஒரு ஸ்டாரில் ஆரம்பிக்கிறார். எதை பற்றி பேச போறீங்கயான்னு கேட்டேன். நட்சத்திரங்களை பற்றி பேச போறேன்னார். நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 27 நட்சத்திரங்கள்ல முதன்மையான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி கேது பகவான். கேதுனுடைய அடையாளம் அறிவு. பாருங்க அவருடைய தொடக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அறிவினுடைய தொடக்கமாவே பாலகிருஷ்ணன் ஐயா பேச வராங்க. ஐயா அவர்களை நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் அன்புடன் வருக வருக என்று வரவேற்று இந்த நட்சத்திர ஜோதிடத்தை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சேலம் அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி சங்க சார்பாக என்னோட முதல் வணக்கம் ஃபஸ்ட்டு. ஏன்னா என்னுடைய முதல் பேச்சு, முதல் யூடியூப் பேச்சு, முதல் நட்சத்திர பேச்சு, இது அனைத்தும் இன்று முதல். பேச வேண்டிய தலைப்பு வந்து அஸ்வினி நட்சத்திரம், முதல் நட்சத்திரம். ஃபஸ்ட்டு பேச வேண்டிய நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னு ஏன் எடுத்தோம் அப்படின்னா, காலசக்கரத்துடைய முதல் நட்சத்திரம் கேது பகவான், அஸ்வதி, நாணம். அதனால ஃபஸ்ட்டு நட்சத்திரமாக நான் ஃபஸ்ட்டு முறையாக பேசுறதுனால அதனுடைய விஷயத்தை எடுத்திருக்கிறேன். கேது பகவானை பொறுத்தவரை உனக்கு செட் ஆகலையா உடனே கட் பண்ணிடுவார். அது வரையும் நம்மளோட பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னு கேட்டால் ராகு பகவான் என்ன பண்ணார், பிரம்மாண்டமாக உருவாக்கி விடுவார். பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு கடைசியில் வந்து ஒன்றும் ஆக்கிட்டு போகிறது தான் ராகு பகவான். இது மற்ற நட்சத்திரங்களை அதுக்கு தகுந்த போல கொடுப்பார். ஆனால் கேது பகவான் இது உனக்கு செட் ஆகாது, இது உனக்கு ஒத்து வராது அப்படின்னு தெரிஞ்சிட்டா டப்புன்னு கட் பண்ணிடுவார். அப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் அவசர உலகத்தில் நண்பர்கிட்ட ஒரு அமௌண்ட்டு கேட்குறோம், இல்லப்பா அப்படின்னு டப்புன்னு சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷப்படணும். நான் ஒரு வாரம் கழிச்சு நண்பா தரேன், இப்போ தரேன், அப்போ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்ப்போடு இருப்பார். அப்படிங்கும்போது அவர்கிட்ட கேட்கலாம். அப்போ அவருக்கு தான் நம்ம மனசாம ஒரு விகர்த்தி ஆகும். கேது பகவான் இதை இந்த மாரி செயல்பட மாட்டார். இல்லப்பா சொல்லிடுவார். அஸ்வினி நட்சத்திரத்தை நல்லா கவனிச்சு பாருங்க, இருந்தா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா இல்லை, ஒரே வச்சு நண்பா கோவிச்சிக்காத, வேற எங்கேயா பாரு, இல்லை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப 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 நல்ல நட்சத்திரம். அதே போல அஸ்வினியில் பிறந்திருந்தால் குதிரை வாகனம் கண்டிப்பாக அவங்க குலதெய்வத்தில் கண்டிப்பாக இருக்கும் குதிரை வாகனம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்களா, கேது பகவானுக்கு ஒரு காரகத்துவம் சொல்லுவாங்க, தலைமுடி அப்படிம்பாங்க.
ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருக்கட்டும் பெண் ஜாதகமாக இருக்கட்டும், கேது பகவான் நல்லா நட்பு பெற்று எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, நட்பு பெற்று நல்லா இருந்தால் தலைமுடி நல்லா அருமையாக இருக்கும். அது இல்லாம தலைமுடி பெண்களுக்கு நம்ம கேது பகவான் பாருங்க, ஒரு முடி நீளமா ஒரு பெண்களுக்கு நம்ம நீண்ட கூந்தலாக இருக்கிறது, ரொம்ப நீளமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா கேது பகவான் நிச்சயமா அதை பார்த்தவொடனே கண்டுபிடிச்சலாம் பெண்களுக்கு, அந்த பெண்களுக்கு வந்து கண்டிப்பா கேது பகவான் நல்ல ஒரு நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா சொல்லலாம். கேதுனுடைய ஆதிக்கம் அது. முஸ்லீம் மதம்னா 786 ஒரு நம்பர் எடுத்து வச்சிருக்காங்க. இது இதனால வரை யாரும் பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். 786 அவங்க என்ன அஸ்ட்ராலஜி தெரியுமோ தெரியலையோ, நம்ம நம்புறாங்க. சில பேர் கேட்டால் நான் நம்புறதை சொல்றாங்க, சில பேர் ரகசியமா வந்து பாக்குறாங்க. ஏற்கனவே முஸ்லீம் ஒரு 3-4 பேர் ஜாதகம் பார்த்துருக்குறாங்க. அது பெண்களே வந்து பார்க்குறாங்க, ஆண்களை வந்து பார்க்குறாங்க. ஆனால் நான் சில பேர் நம்புறாங்களே இல்லை தெரியல, அது எந்த விதத்துல வந்து நம்பர் எடுத்தான்னு தெரியல. இது 786ங்கிறதுனால கவனிச்சு பாருங்க, எவ்வளவு துல்லியமா எடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு நம்பர் இருக்குது. 786 எடுக்கணும். அது எந்த புக்லயும் நான் சொல்ற விளக்கு இருக்காது. என்னோட சிந்தனையில ஏன் இப்படி இருக்கணும், ஏன் இருந்திருக்கணும், ஏன் இந்த நம்பர் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் இடத்துல ஏழு வந்து ஆங்கில எண்களுக்கு ஃபர்ஸ்ட் 7 கேது, ரெண்டாவது சனி பகவான் 8, மூணாவது சுக்கிர பகவான் 6, அப்படிதான் எடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஆன்மீகத்தில் இருக்கிற இறங்குடா, கடவுளை நம்புடா, ஒரு நாணத்தோட சிந்திடா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது 7க்கு அடுத்தது 8 எடுத்திருக்கிறாங்க. சனி என்ன காரத்துவம்? நாணத்தை பயன்படுத்தி 8 சனிங்கிறத வேலை செய்ய ஃபர்ஸ்ட் செய்ய, கூலி வேலையோ தொழிலோ ஏதோ நாணத்தை பயன்படுத்தி ஒரு வேலையை செய்ய, ஒரு தொழிலை செய்ய அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 6 எடுத்திருக்கிறாங்க. சுக்கிரன் சொல்லுவோம். சுக்கிரன் சொல்லும் போது அதுக்கப்புறம் குடும்ப தேவையான பணம், தொழில், சுகஸ்தானம், அவங்க லட்சுரியாவே இருப்பாங்க பாருங்களா. கவனிச்சு பார்த்தீங்களா? நம்மளுக்கு நம்ம 7.5 சனி நடக்கும், 6.5 சனி, 8.5 சனி ஏதோ சொல்லிட்டு இருப்போம். அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமை லட்சுரியாவே இருப்பாங்க. நல்லா வியாபாரமும். ஏன் வியாபாரம் பண்ணிட்டு அதிகமா இருக்காங்க முஸ்லீம்ஸ்? நான் சொல்ற ஒரு விளக்கம் கரெக்டா பாருங்க. 7 8 6 கூட்டி நல்லா கூட்டி பாருங்க, கடைசியில் என்ன வரும் பாருங்க, 3ஆம் நம்பர் வரும். அப்போ வந்து குருன்னு வந்துடுறாரா? அப்ப 756 வச்சிருக்கிற நம்பரை பார்த்தா அவங்க நல்ல நடைமுறை ஃபர்ஸ்ட் வந்து யாரு வந்து ஒருத்தர் வந்து தொழுகை ஆரம்பிச்சு காலை ஈவினிங் தொழுகை ஆரம்பிக்கிற காலை மாலை வந்து தொழுகை ஆரம்பிக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க லட்சரியான லைஃப் நல்லா ஒரு தொழில் செஞ்சு ஒரு வேலையை செஞ்சு கண்டிப்பாக ஒரு லட்சரியான லைஃப் அனுபவிச்சு ஒரு குருவுக்கு ஒரு சம்மந்தமா, குருன்னா நான் ஊர் நான் ஒரு கெத்தான ஆளு, 4 பேருக்கு கடன் கொடுக்கும், அது மாரி அந்த மாதிரி அமைப்புல கண்டிப்பாக முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க. கேது பகவான ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தொட வேண்டும். ஏன் கால சக்கரத்திற்கு முதல் ராசியாக எதுக்கு முதல் ராசியில் முதல் வந்து கேது பகவானை வைக்கணும்? ஏன் தடக்காரன் தானே அவன், முதல் முதல்ல ஏன் வைக்கணும்? கேது ஃபர்ஸ்ட் நாணத்தை தெளிவுபடுத்திக்கோ, நாணத்தை தெளிவுபடுத்திக்கோ. ரெண்டாவது நம்ம இதுலயே அடுத்த நட்சத்திரம் சுக்கிரன், அப்புறமேட்டு சுகத்தை பத்தி சிந்தி, அப்புறமேட்டு அதிகாரத்தை பத்தி இது பண்ணு.
அப்புறம் படை பலம் ஆள் பலம் அப்படிங்கிறது செவ்வாய், நீங்க அது மாதிரி அதுக்கப்புறம் சந்திரா அப்படிங்கிற மாதிரி அதில் செவ்வாய் அப்படி போங்க அப்படின்னு வந்து நம்மளோட நட்சத்திரமே அடுக்கு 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 அடுக்கா வந்துட்டு இருக்கு. இது யாருமே சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. கேதுங்கிறது அவ்வளவு அருமையான நட்சத்திரம். ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்ல வந்து அஸ்ட்ராலஜிக்கு சோதிடர்களுக்கு கேது பகவான் என்பது முக்கியமாக நம்ம வழிபாடு பண்ண வேண்டும். நாணத்தையோ ஒரு கடவுளையோ நான் பிடிச்சி கையால் உக்காந்துட்டோமோ அதெல்லாம் அஸ்ட்ராலஜியே இருக்கும் அப்படின்னா, நாம வந்து அறியாமல் ஏதோ தவறு செய்யற மாதிரி பேசியிருந்தா கூட அந்த கேது நாணங்கிறது கடவுள் அறிவியால வந்து நம்மளுக்கு என்ன பண்ண அப்படின்னா, நம்மள அறியாம நம்ம வார்த்தைகள் சரியாக நம்ம பயன்படுத்தியிருப்போம். இது 100% உண்மை, என் லைஃப்பில் நடந்தது. அது அஸ்வினியில் பிறந்துட்டாங்க, நான் நாணத்திலே இல்லை அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்னா பெண் ராசியில் போய் உட்காந்துருப்பான். கேது பணம் பணம் நனைஞ்சிட்டு இருப்பான். அது நம்மளுடைய குறை இல்லை, அவன் வந்து கர்மாவோட இது. பார்த்தீங்களா, இப்போ ஒரு மேசராசிலேயே வந்து கேது உட்காந்துட்டாரு, அது அல்லது சிம்மத்தில் உட்காந்துட்டாரு, தனுசுல உட்காந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபர்ஸ்ட் இடத்த நாணத்தான் தேடுவான். ஆண் ராசி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பெண் ரிஷபத்தில் உட்காந்துட்டாரு, அதுக்கடுத்து கன்னியில் உட்காந்துட்டாரு, மகர் அப்படி உட்காந்துன்னா அது மாரி என்ன பண்ணால் பணத்தை தேடுவோம். அதுக்கு நாணங்கிறது ஃபர்ஸ்ட் வேணும். அதுக்கு ஒரு கடவுளை கண்டிப்பாக நாம் தேர்ந்தெடுத்து பிடிச்சிக்கணும். நமக்கு எந்த கடவுள் பிடிச்சிருக்குதோ, நீ முருகனை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, இல்லை முனியப்பனை கூட கும்பிடுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிச்சிருக்கோ ஒரு தெய்வத்தை வந்து கண்டிப்பாக கையில் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து நம்ம கால சக்கரத்துக்கு ஆரம்பத்திலே ஆதியிலே நம்ம சித்தர்கள் படைச்ச ஃபர்ஸ்ட் வந்து கேது பகவான் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது சுக்கிரன், அதுக்கப்புறம் சுகத்தை தேடணும். எடுத்தோன்னே சுகத்தை தேடி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லா நேரத்தில் அப்படி இருக்க முடியாது. கண்டிப்பாக காலை விட்டுருவார் கடவுள். இதோட என்னோட சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். இதுவரை எனக்கு டைம் கொடுத்த நம்ம தலைவர்கள் அனைவருக்கும், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் என்னோட மிக மிக்க நன்றி.
இன்றைய நிகழ்வுல ஒரு புதிய ஜோதிடரை அறிமுகப்படுத்தணும். அவர் நட்சத்திரத்தை தொடங்கினாரு. ஒரு நட்சத்திர பேச்சாளர் மாதிரியே யதார்த்தமா பேசினார். அவர் பேசினதுல நியூமராலஜியும் டச் பண்ணி பேசியிருக்கார். அந்த நியூமராலஜியில் முதல்ல அவர் சொன்ன விஷயம் 7, ஞானம், அறிவு வேணும். அறிவு சும்மா வச்சுட்டு இருக்கக்கூடாது, அதை பயன்படுத்தணும். உழைப்பு வேணும். அறிவும் உழைப்பும், ஆற்றலும் அறிவும் ஒன்று சேர்ந்து விட்டால் ஆகாத காரியம் எதுவும் இல்லைம்பார். அது மாதிரி பொருளாதாரம் இருந்தால் தான் வாழ்க்கை சுகமா இருக்கும். அப்போ வாழ்க்கை சுகமா இருக்கிறதுக்கு முதல்ல இந்த அஸ்வினி நட்சத்திரம் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மிக அற்புதமான ஒரு எளிமையான விளக்கம் கொடுத்தாரு. ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி ஐயாவை வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.